Seven Rocket Komanampatti A, Minnal Sports Club Thoothukudi. அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் M C C Pudukkottai, Venpura Sports Club Keeraithurai.
தம்பி அந்த சைடு லைன் நம்பரு
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் G T N College Dindigul, A C M Sports Club B Lingavadi அணியினர். அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் Seven Rocket Komanampatti A, Minnal Sports Club Thoothukudi. அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் M C C Sports Club Pudukkottai, Venpura Sports Club Keeraithurai. அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் பட்டூர் நண்பர்கள் கபாடி குழு பட்டூர் அணியினரும், அதனை எதிர்த்து விளையாடும் S M K Sports Club Lingavadi அணியினரும். அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் சாத்தூர் அணியினரும் அறுபத்தாறு மேட்டுப்பட்டி அணியினரும். அண்ணே வரிசையா உங்களுக்கு உண்டான ஒவ்வொரு போட்டியுமே போட்டியினுடைய அட்டவணையுமே அறிவிச்சாச்சு. எந்த அணியுமே காலம் தாமதிக்க வேண்டாம், வேகமா வாங்க, உங்களுக்கான நேரத்தை கேட்டு விளையாடுங்க. தற்போது ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கும் அணியினர் BJ Bros கோயம்புத்தூர் அணியினரும் சுரவை பிரதர்ஸ் சுரக்காப்பட்டி அணியினரும். இந்த இரு அணிகளுமே தமிழகத்தின் தலை சிறந்த அணிகள் என்பதை தெரிவிப்பதில் நத்தம் தெற்கு ஒன்றியம் திராவிட முன்னேற்ற கழகம் பெருமகிழ்ச்சி அடைகிறது.
தம்பி அடுத்த ரவுண்டு சொல்லிடுறியா? லேட் பண்ணக்கூடாது.
ஆடியோ ஆப்ரேட்டர்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே உட்காந்துருப்பார். அவர் எங்கேயோ சத்துக்குள்ளே உட்காந்துருக்காரு. அவரே இப்படி போய் காமிக்கிறது. இங்கே வர சொல்லி வேணா காமிக்கலாம். வர சொல்லுங்க, இங்கே காமிச்சிடலாம் கிரவுண்டுக்குள்ளே. செகண்ட் ரவுண்டு நண்பர்களே, பிக்சர்ஸ் போட்டிருக்கோம் பாருங்க போஸ்டரில், கம்யூனிட்டி டேப்பில் இருக்குது.
ஆடியன்ஸ் கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க வீரர்களை.
ஆனா தட்டுங்க போனா காசு கொடுத்தா தட்டுறீங்க, கையை அப்படி போட்டு தட்டுங்கப்பா, சத்தம் வரும்.
ஆடுகளத்தில் ஆடுகின்றிருக்கும் BJ Bros அணி தமிழகத்தின் தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை கொண்ட
ஆமாம், ஜோஸ் மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டாச்சு நண்பர்களே, இப்போதான் சாப்பிட்டு வர்றேன். கை கழுவிட்டு சுட சுட வந்து உட்கார்றோம்.
பட்டியலில் இடம்பெற்றுள்ள முதல் நான்கு அணிகளில் ஒன்றாகும்.
ராஜ் வணக்கம்.
அதனை எதிர்த்து விளையாடும் சிறுவை பிரதர்ஸ் சுரக்காப்பட்டி திண்டுக்கல் மாவட்டத்தின் தலை சிறந்த அணிகளில் ஒன்றாகும்.
ஓ சாரி, அம்மா கவனிக்கல. தினேஷ் மாமா welcome. கனகு அண்ணாவை பற்றி சொல்லணுமா? சொல்லிடலாம். மணப்பாறை மாவட்டத்தின் சிறந்த டிஃபெண்டரு, திருச்சி மாவட்டம். ஆனால் இப்போ வந்து வேலை நிமித்தமாக கோயம்புத்தூர் போனவர் ரெகுலராக இப்போ கோயம்புத்தூரில் பிஜேபி பிரதர்ஸில் ஆடிக்கிட்டு இருக்காரு.
நான் ரெண்டு பாயிண்ட்டுண்ணா, ரெண்டு பாயிண்ட். நான் ரெண்டு பாயிண்ட் தாங்க சார், ரெண்டு தான். இப்போ
போன மேட்ச் போன ரைடுக்கு ரெண்டு பாயிண்ட்டுங்களா? ஆ லிஸ்ட் போட்டிருக்கேங்க முத்து, பாருங்க. முப்பத்தி ரெண்டு மேட்சுக்கு லிஸ்ட் போட்டிருக்கிறோம், பிக்சர்ஸ் போட்டிருக்கிறேன், கம்யூனிட்டி டேப்பில் இருக்குது. போய் பாருங்கள் என்னென்ன டீம் இருக்குன்னு தெரிஞ்சிடலாம். யார் யார் கூட ஆடுறாங்கிற முதல் கொண்டு ஃபைனல் வரைக்கும் கண்டுபிடிச்சிடலாம்.
நண்பர்களே, அடுத்த வாரம் வந்து ஈரோடு மாவட்டம் நஞ்சை ஊத்துக்குளியில் நாற்பதாயிரம் ரூபா மேட்ச்சு. நம்மளோட நெக்ஸ்ட் லைவு அங்கே வந்து இருபத்தஞ்சாயிரம், இருபதாயிரம், பதினஞ்சாயிரம், பத்தாயிரம். அடுத்த வாரம் மேட்சுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் நாற்பதாயிரம். ஒவ்வொரு வருஷம் நாற்பதாயிரம் ப்ரைஸ் தான் வைப்பாங்க. திருவிழாவுக்கு வருஷம் வருஷம் நடத்துறது. நம்ம வந்து மூணாவது வருஷமாக இந்த வருஷம் லைவ் பண்ணுறோம். நஞ்சை ஊத்துக்குளி, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் ஜிடிஎன் கல்லூரி திண்டுக்கல், ஏசிஎம்பி லிங்கவாடி. அதனையும் தொடர்ந்து seven rocket Komanampatti A, Minnal sports club Thoothukudi. அதனையும் தொடர்ந்து M C C sports club Pudukkottai, Venpura sports club Keeraithurai. அதனையும் தொடர்ந்து பட்டூர் நண்பர்கள் SPORTS கிளப் எஸ்எம்கே லிங்கவாடி. அதனையும் தொடர்ந்து சாத்தூர் SPORTS கிளப் அறுபத்தாறு மேட்டுப்பட்டி.
அடுத்த வாரம் திருப்பூர் தலைவர்பட்டினத்தில் மேட்ச்சு. ஆக்சுவலாக நம்மளை எதாவது லைவ் கேட்டாங்க. ஆல்ரெடி நம்ம ஈரோட்டில் ரெண்டு மேட்ச் ரெண்டு கிரவுண்டுக்கு லைவ் பண்ணுறோமா, அதனால் நம்ம பண்ண முடியாதுட்டோம். வேறு சேனல் பண்ணுவாங்க. இந்த பக்கம் வரும்போது டைம் அவுட்டில் ஆறாம் நம்பரை க்ளோஸ் வை. ஆ ஆறாம் நம்பர் அந்த கார்னர் நாலாம் நம்பரு,
ஆ கார்னரு.
நாலாம் நம்பரையும் இந்த ஆறாம் நம்பரையும் க்ளோஸ் வச்சுக்கோ. திருப்பூரில் தலைவாய்ப்பட்டினம் நண்பா. ஆ ஜான் welcome. என்னடா கேமரா ஜூமும் போயிடுச்சு, டச் ஆனால் தெரியாதுடா.
Sir next round ராஜானே team announce பண்ணு.
கேட்கலாம் டீமா சொல்லுங்க.
ஜிடிஎன் கல்லூரி ஏசிஎம்பி லிங்கவாடி.
தம்பி லிங்காவடி ஓடியா சாமி, வாங்க வாங்க.
ஜிடிஎன் கல்லூரி ஏசிஎம்பி லிங்கவாடி.
திண்டுக்கல் மாவட்டம் ஜிடிஎன் கல்லூரி சீக்கிரம் வாங்கப்பா, மேட்ச் முடிய போகுது, அடுத்து மழை வர போகுது, சீக்கிரம் வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கோமணப்பட்டி செவன் ராக்கெட் அவர்களை எதிர்கொள்ளும் அணி தூத்துக்குடி மின்னல் பாய்ஸ். அதுக்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை எம்சிசி பாய்ஸ் அவர்கள் எதிர்கொள்ளும் அணி வெண்புறா கீரைத்துறை. அடுத்தபடியாக பட்டூர் நண்பர்கள் அவர்களை எதிர்கொள்ளும் அணி பட்டூர் நண்பர்கள் அவர்களை எதிர்கொள்ளும் அணி எஸ்எம்கே லிங்கவாடி. அடுத்து சாத்தூர் அவர்களை எதிர்கொள்ளும் அணி அறுபத்தாறு மேட்டுப்பட்டி பாய்ஸ். தம்பி பேரெல்லாம் படிச்சாச்சு வரிசையா, அது மாதிரி வரிசையா வந்துருங்க.
ஹாய் சரண்யா. தரணி தரணி நம்ம தரணியா? ஒரு பாயிண்ட் தானே? ஆ தரணி எப்படி இருக்கிறீங்க? கிரவுண்டில் பார்க்கவே முடிய மாட்டேங்குது, மிஸ் பண்ணுறோம். நல்லா இருக்கேன் Dharani. B J Bros star raider Dharani இதெல்லாம் கமெண்ட் போட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டாச்சு நண்பர்களே, சாப்பிட்டாச்சு. ஆ கண்டமனூர் பாண்டி welcome welcome. என்னோட நேட்டிவ் வந்து திருப்பூர்.
Third raid, do or third raid.
Arun எல்லா நண்பர்களும் இந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கீங்க இவ்வளோ இருக்கு, எல்லாரும் லைவ் வந்துட்டீங்க, மகிழ்ச்சி.
Official time out.
ம் தனசேகர் நல்லா இருக்கு நண்பர்களே. என்ன நம்ம திண்டுக்கலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நிறைய டைம் லைவ் பண்ணியிருக்கோம். ஆனால் எல்லா டைமும் நான் பசங்களை தான் அனுப்பிச்சுட்ருக்கேன். நான் நேரில் ஒரு டைம் கூட வந்ததில்லை. இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ புது புதுசாக பார்க்குறவங்க, இந்த மாவட்டத்தில் இருந்து புதுசாக பார்க்குறவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஒரு சின்ன மகிழ்ச்சி கிடைக்கும் எங்களுக்கு. ஒரு பட்டனை ட்ரைன்னு ஒரு செகண்டில் ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா மகிழ்ச்சி. நன்றி நன்றி. அடுத்த வாரம் நம்மளது வந்து ஈரோடு மாவட்டம் நஞ்சை ஊத்துக்குளி நாற்பதாயிரம் ரூபா பாய்ஸ் மேட்ச்சு, எண்பத்தஞ்சு கிலோ வெயிட் மேட்ச்சு. ரெண்டு கிரவுண்டில் மேட்ச் நடக்கும். ரெண்டு கிரவுண்டும் செட்டு போட்டு ஃபுல்லாக கேலரி போட்டு மேட்ச் நடத்துவாங்க. சூப்பராக நடத்துவாங்க. ரெண்டு கிரவுண்டும் நம்ம லைவ் பண்ணுறோம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
முப்பத்தஞ்சு டீம் கொடுத்துருக்குறேன். tamilnadu டில் இருக்க டாப் டீம்ஸ் எல்லாம்
லிங்கவாடி ஜிடிஎன் கலைக்கல்லூரி திண்டுக்கல் இரு அணி வீரர்கள்
நம்மகிட்ட தான் நம்பர் கேட்டிருக்காங்க. நம்ம தான் நம்பர் கொடுத்துருக்குறோம்.
உடனடியாக மைதானத்துக்கு அழைக்கின்றோம்.
இங்கே இருக்க DJ brothers எல்லாமே கூப்பிட்டுருக்குறாங்க.
G T N college A C M B Lingavadi.
Sir வாங்க சார், மேட்ச் முடிய போகுது, லேட் பண்ணாதீங்க. அதனைத் தொடர்ந்து
என்னோட வாய்ஸ் கம்மியாக கேட்குதா? இப்போ வாய்ஸ் நல்லா கேட்குதுங்களா? ஆ, மணி கவி. மணின்னு சொல்கிறதா கவின்னு சொல்கிறதா? மணி கவிக்கு ஒரு ஹாய். தலைவ க்ளோஸில் காமிக்கிறேன். நம்ம பையன் ஜோஸ் கீழே உட்காந்துட்டு அப்படியே ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. பசங்க நல்லா டப் கொடுக்குறாங்க. சின்ன பசங்க தான். புதுசாக பார்க்குறேன் அந்த டீமை. சுரவை
கடைசி நான்கு நிமிடம்.
சுரவை SPORTS. ஸோ ஊர் பேர்லேயே வச்சுருக்காங்க நேமு.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஜிடிஎன் கல்லூரி திண்டுக்கல், ஏசிஎம்பி லிங்கவாடி. அணை தங்களது அணியின் தயார்படுத்தி உடனடியாக மைதானத்துக்கு அருகில் வாங்க.
இல்லை நண்பா, தலைவப்பட்டினம் நம்ம லைவ் இல்லை கேட்டாங்க.
அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் seven rocket Komalampatti A, Minnal sports club Thoothukudi.
பட் நான் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே ரெண்டு கிரவுண்டு பண்ணுறோம் Thanjai ஊத்துக்குளியில்.
Seven rocket
ஏன்னா பசங்க நல்ல பசங்களாக அனுப்பணும்.
அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் எம்சிசி SPORTS கிளப் புதுக்கோட்டை அணியினரும் வெண்புரா SPORTS கிளப் கீரைத்துறை அணியினரும்.
மேட்ச்னா நீட்டாக பண்ணணும். நான் எல்லா பசங்களையும் அங்கே கூட்டிகிட்டு போயிடுவேன். அடுத்த மேட்சா ஜிடிஎன் காலேஜுக்கும் லிங்கவாடிக்கும் பிக்சர்ஸ் இருக்கு பாருங்க.
அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் நண்பர்கள் SPORTS கிளப் பட்டூர் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் S M K sports club Lingavadi அணியினரும்.
அந்த ரெண்டு தனித்தனியாக போட்டிருக்காங்க. அதில் ஒரு மேட்ச் இதில் ஒரு மேட்ச்னு மாறி மாறி வரிசையாக தான் வரும்.
அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் சாத்தூர் SPORTS கிளப் சாத்தூர் அறுபத்தாறு மேட்டுப்பட்டி.
பிக்சர்ஸில் பார்த்தாலே தெரிஞ்சிடும், கேட்க வேண்டியதில்லை. வரிசையாக மேட்ச் வரும்.
அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் சி எஸ் பழக்கடை அணியினரும் Pallapatti அணியினரும்.
Kanagu one of the best defender in Tamil Nadu.
அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் மங்கையம்மன் SPORTS கிளப் சாத்தான்பாடி அணியினரும் எம்எம்கே வத்திப்பட்டி அணியினரும்.
பழனியா ஆ பழனியில் எஸ்பிஎம் பழனியெல்லாம் வந்து பார்த்து ரெண்டு வருஷம் இருக்கும்.
அதனையும் தொடர்ந்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் பரளிப்புதூர் அணியினரும் ஒளிய நாயகி அம்மன் காசம்பட்டி அணியினரும்.
ஆமாம், நெக்ஸ்ட் வீக் நான் வருவேன், நஞ்சை ஊத்துக்குழி வருவேன், பார்க்கலாம். பாரலிப்புதூர் மேட்ச் எப்போன்னு பாருங்க நண்பா, போஸ்ட் போட்டிருக்கிறேன், பொறுமையாக பார்த்துணும். நம்ம இந்த வேலையாக இருக்கிறோம், கொஞ்சம் கோச்சுக்காம நீங்களே போய் அதில் செக் பண்ணிடுங்க. ரெண்டு பக்கம் வரிசையாக மாறி மாறி வரும்.
அருமை அருமை அருமையான ரைடர் ஜெர்சி நம்பர் த்ரீ சுரகவர்.
நல்லா டப் கொடுக்குறாங்க பாருங்களேன். துறவை SPORTS ஈக்குவலாக கடைசி மூணு நிமிடம் பாயிண்ட் பாருங்க, மூணே மூணு பாயிண்ட் வித்தியாசம்.
கடைசி மூன்று நிமிடம் சார். வாங்க சார். ஏசிஎம் லிங்கவாடி, அதனை தொடர்ந்து ஜிடிஎன் கலைக்கல்லூரி திண்டுக்கல்.
ரஞ்சித் இல்லை,
மேட்ச் முடிய போது வாங்க sir.
Ranjith SPM பழனிக்கு ஆடுவா. அப்படி இல்லைன்னா ஜெயசித்ரா சண்முகம், அல்ல சண்முகம் அகாடமிக்கு தான் ஆடுவார். டால்பின் இதுக்கு தான் ஆடுவார். அதாவது டீம் வெளியில ப்ரீ குவார்ட்டருக்கு இன்னும் ரெண்டு நாலு மேட்ச் இருக்குது. அதான் லிஸ்ட்டு பாருங்கன்னா யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதில் எல்லாமே தெளிவாக போட்டிருக்கிறோம். Knock out round, pre quarter, quarter எல்லாமே.
Third raid, do or die third raid.
அண்ணன், இந்த சாலையில் நிறுத்தியுள்ள தங்களது
கடைசி
அடுத்த மேட்ச் வந்து ஜிடிஎன் காலேஜ் லிங்கவாடி.
வாகனங்களை உடனடியாக அப்புறப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். பேருந்துக்கு இடையூறாக உள்ளது. பொதுமக்கள் பார்வையாளர்களும் தங்களது வாகனங்களை சாலையிலிருந்து அப்புறப்படுத்தும்படி விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, நம்ம பஸ் போறதுக்கு பாதையே இல்லைண்ணே, கொஞ்சம் தயவு செஞ்சு கோச்சுக்காம அந்த வண்டிகளை மட்டும் அப்புறப்படுத்தி வைங்க.
நல்லா கேம் ஆடுறாங்கப்பா. ஆ சான்ஸே இல்லை.
ரெண்டு பாயிண்ட் தான்.
ஆ போட்டேன். ஆ மணி வாங்க.
ஜிடிஎன் கலைக்கல்லூரி திண்டுக்கல், அதனை எதிர்த்தாடும்
கோவை இருபது, சுரக்காப்பட்டி பதினாலு.
ஏசிஎம் லிங்கவாடி.
கோவை இருபது, சுரக்காப்பட்டி பதினாலு ஸ்கோர்.
கோவை இருபது பாயிண்டுகள், சுரக்காப்பட்டி பதினாலு பாயிண்டுகள். ரெண்டுமே சூப்பர் டீம்.
Solo tackle.
ஒன்று கொண்டு விட்டு கொடுத்த டீம் இல்லை. அருமையான ஆட்டம். ஆனால் நுணுக்கமாக ஆடுவாங்க.
நல்லா இருக்குங்க. செட்டிங் இது தானே, அப்புறம் எல்லாமே கலந்து ஆடுவாங்க. மேட்ச்சுக்கு ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி டீம் செட் பண்ணிடுவாங்க. பெரிய மேட்ச்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளேயர்ஸ் போட்டு ஆடுவாங்க. இந்த திருச்செங்கோடு பிளேயர் தான் இப்போ பாடிட்டு போனது கூட. ஆ இறங்காம நின்று ஆகன்னு பார்த்துட்டு இருக்காரு பாருங்க. லைன் நம்பர் உள்ளே போன்னு சொன்னதுக்கப்புறம் பிளேயர் உள்ளே வர்றாங்கப்பா.
ஜிடிஎன் கல்லூரி ஏசிஎம்பி லிங்கவாடி அண்ணே உடனடியாக மைதானத்துக்கு வாங்கண்ணே. ஆட்டம் நிறைவு பெற்றது. ஜிடிஎன் காலேஜ் ஏசிஎம்பி லிங்கவாடி தற்போது ஆடிய ஆட்டத்தில்.
சிறப்பான ஆட்டம், சிறப்பான போட்டி, சிறப்பான ஆட்டம். இரு.